நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கினதுக்கு அப்புறமும் இன்னும் வந்து ஓயாமல் அணையாமல் இருக்கக்கூடிய ஒரு வழக்கு அப்படின்னா அண்ணா யூனிவர்சிட்டியுடைய வழக்கு தான். இந்த வழக்குல ஒரு முக்கியமான திருப்பு முனையாக பாஜகவினுடைய முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் ஒரு விஷயத்த வீடியோவா வெளியிட்டிருக்காரு. தமிழக அரசுக்கு 48 மணி நேரம் கெடு விதிச்சிருக்காரு. இதுல என்ன மாதிரியான விஷயங்கள் வந்து வெளியே வரப்போது, இன்னும் சுவாரஸ்யமான விஷயங்கள் என்னென்ன இருக்கு அப்படிங்கிறது இந்த நிகழ்ச்சிக்குள்ள இருக்கு. அடுத்ததாக நம்முடைய போக்குவரத்து கழகம், அதாவது அரசு போக்குவரத்து கழகம் அப்படிங்கிற பெயரு தான் வந்து மக்களுக்கு வந்து பெரிதாக இருக்கும், பயனளிக்கக்கூடியதாக இருக்கும். தமிழ்நாடு அப்படிங்கிற பெயரை நீக்கினா மட்டும்தான் மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும், தமிழை வளர்க்க போறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய திமுக அரசு செஞ்சிருக்கக்கூடிய ஒரு சூட்சமமான விஷயமும் வந்து இந்த நிகழ்ச்சிக்குள்ள இருக்கு. அடுத்ததா, எதுக்குங்க உங்களுக்கு இப்படி ஒரு வீம்பு? இந்த வீம்பை வச்சுக்கிட்டு நீங்க என்னங்க பண்ண போறீங்க? அட்லீஸ்ட் ஒரு சின்ன சாரி தானே, இந்த சாரியை கேட்கறதுக்கு உங்களுக்கு அப்படி என்ன கஷ்டமா இருக்கு? நானுமே தக் லைஃப் படத்தை பார்க்கலாம்னு நினைச்சேன், பட் வந்து பார்க்க முடியாம போயிடுமோ அப்படிங்கிற வருத்தம் எனக்கும் இருக்கு அப்படின்னு கர்நாடகா நீதிபதி அவர்கள் வந்து வெளிப்படையாகவே நக்கலாகவும் கிண்டலாகவும் சொல்லியிருக்காரு. ஆனா எந்த ஒரு சூழ்நிலையிலுமே மன்னிப்பு கேட்க மாட்டேன் அப்படின்னு நம்மளுடைய உலக நாயகன் கமல்ஹாசன் அவர்கள் வந்து ஒரு சொன்ன விஷயம் வந்து இன்னைக்கு பரபரப்பான ஒரு சூழ்நிலையை தமிழ் மொழிக்கும் கன்னட மொழிக்கும் வந்து இருக்கக்கூடிய ஒரு பெரிய பிரச்சனையை பிரளயமா ஏற்படுத்தி இருக்கு. இந்த விஷயமும் இந்த நிகழ்ச்சிக்குள்ள அடங்கி இருக்கு. வாங்க, உண்மையின் குரல் நிகழ்ச்சியில நான் உங்கள் தமிழ். கடந்த ஆண்டு டிசம்பர் 23ஆம் தேதி அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு மிக மோசமான ஒரு பாலியல் வன்கொடுமை நடந்திருக்கக்கூடிய விஷயம் தமிழக மக்கள் மட்டும் இல்ல, இந்தியாவில் இருக்கிற எல்லாருக்குமே தெரியும். ஒரு கேம்பஸ்குள்ளேயே ஒரு விஷயம் நடந்திருக்கு அப்படிங்கிறது வந்து நமக்கு அதிர்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு விஷயமா இது பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாம ஒரு மாணவி கல்லூரிக்குள்ள இருக்கும் பொழுதே இப்படி ஒரு மோசமான ஒரு நிலை ஏற்பட்டிருக்கு அப்படிங்கும் பொழுது இனிமே வந்து வேற எங்கதான் வந்து பெண்கள் பாதுகாப்பாக இருக்க முடியும் அப்படிங்கிற ஒரு கேள்வியும் வந்து எழுந்திருக்கு. பெற்றோர்கள் மத்தியிலும் இல்ல, அனைத்து மக்கள்கிட்டையும் வந்து இந்த ஒரு கேள்வி எழுந்திருக்கு. சரி, இந்த கேள்வி எழுந்திருக்கக்கூடிய ஒரு நிலையில இந்த கேஸை அப்படியே மூடி வச்சிடலாம் அப்படின்னு வந்து யோசனை பண்ணாங்க. பட் வந்து இந்த கேஸை மூடி வைக்க முடியாது, நான் வந்து கண்டிப்பா இதை கையில எடுத்து செயல்படுத்துவேன் அப்படின்னு பாஜகவினுடைய முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் வந்து அவருடைய கருத்தை வெளியிட்டிருந்தாரு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு தங்கைக்கு இப்படி ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கு, தமிழக அரசு இதுக்கு என்ன மாதிரியான நீதியும் தீர்ப்பும் கொடுக்க போகுது அப்படின்னு, இது சிபிஐ விசாரணைக்கு மாத்தணும் அப்படின்னு சொன்னாங்க. பட் வந்து இந்த விசாரணை மாத்தவே இல்லை. ஒரு ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் அப்படிங்கிற துறைக்கு இதை வந்து அப்படியே மாற்றம் செய்யப்பட்டது. டிசம்பர் 23ஆம் தேதி இந்த பெண்ணுக்கு இந்த ஒரு கொடுமை நடந்திருக்கு. 24ஆம் தேதி பாத்தீங்க அப்படின்னா ஞானசேகரன் மேல வந்து கேஸ் போடாமையே அவரை கைது செஞ்சுட்டு கூட்டிட்டு போறாங்க ஸ்டேஷனுக்கு. திரும்பவும் வந்து அவரை அவசரமாக வந்து வெளியே விட்டுட்டாங்க. அடுத்தது திரும்பவும் வந்து அவர் மேல வந்து அந்த 3 நாட்கள் இடைப்பட்ட நாட்கள் வந்து அவர் வெளியே தான் இருக்காரு. அதுக்கப்புறம் திரும்பவும் வந்து கைது செஞ்சு கைது நடவடிக்கைகள் எடுத்து அவரை வந்து ஜெயிலில் அடைக்கிறாங்க. சரி, இந்த 3 நாட்கள் என்ன நடந்தது அப்படின்னு வந்து நம்ம யாருக்குமே தெரியாது. இந்த கேஸ் வந்து அப்படியே அமைதியாக போயிட்டு இருந்தது, யாருமே பெருசா எடுக்கவே இல்லை. ஆனா எஃப்ஐஆரையும் வந்து லீக் பண்ணாங்க காவல்துறை. இந்த எஃப்ஐஆர் லீக் பண்ண போலீஸ் ஆபீசர் மேல ஏதாவது வந்து கேஸ் போட்டீங்களா, அவர் மேல நடவடிக்கை எடுத்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அவர்கள் கேள்வி எழுப்புனாங்க. எதிர்கட்சிகளும் வந்து கேள்வி எழுப்புனாங்க. ஆனா இப்போ வரைக்கும் அந்த எஃப்ஐஆர் லீக் பண்ண காவல்துறை அதிகாரி யாரு அப்படிங்கிறது நம்ம யாருக்குமே தெரியாது. அவர் மேல எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவே இல்லை. அடுத்ததாக பாத்தீங்க அப்படின்னா அந்த பெண் குறிப்பிட்டு இருந்தது ஒரு சார், அதாவது நான் ஒரு சாருக்கு நான் கால் பண்ணுவேன், அவங்க கிட்டயும் வந்து நீ வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும், அவங்க நீங்க வந்து அந்த சார் யாரு அப்படிங்கறத வந்து காவல்துறை அந்த பெண்ணுக்கிட்டையும் வந்து பெருசாக கேட்கல. ஆனா வந்து எஃப்ஐஆர்ல வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. இந்த எஃப்ஐஆர் லீக் ஆகும் பொழுது வந்து நிறைய தலைவர்கள், அதாவது கட்சியில் இருக்கக்கூடிய தலைவர்கள் நிறைய பேர் இந்த எஃப்ஐஆரை பார்த்திருக்காங்க. நிறைய விமர்சனங்கள் வந்து வந்திருக்கு. என்ன அப்படின்னா, ஒரு செக்ஸ் புக்கை விட கேவலமான ஒரு எஃப்ஐஆரை வந்து ஃபைல் பண்ணியிருக்காங்க இந்த அண்ணா யூனிவர்சிட்டி வழக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து இதுக்கு வந்து கண்டனத்தையும் தெரிவிச்சிருந்தாங்க. சரிங்க, இந்த வழக்கு வந்து கையில எடுத்து இது வந்து சரியான முறையில போயிருக்கா அப்படின்னு பார்த்தா எல்லாருக்குமே வந்து சரியான முறையில போகல அப்படிங்கிற ஒரு அதிருப்தியை கொடுத்திருக்கு. நீதிமன்றம் இதற்கு ஜூன் 2ஆம் தேதி வந்து தீர்ப்பும் கொடுத்திருக்காங்க. இதுக்கு வந்து தண்டனை குறைப்பு அப்படிங்கிறதே கிடையாது. எந்த ஒரு சூழ்நிலையிலும் வந்து அவர் வந்து வெளியவே வர முடியாது அப்படிங்கிற மாதிரியான 30 ஆண்டு கால ஆயுள் தண்டனை கொடுத்திருக்காங்க. 90,000 ரூபாய் அபராதமும் விதிச்சு நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. சரிங்க, அதான் தீர்ப்பு கிடைச்சிருச்சுல்ல, இதுக்கப்புறம் இந்த கேஸை என் கையில எடுத்துக்கிறீங்க அப்படின்னு வந்து கேட்டா, இதுக்கு வந்து அரசு வழக்கறிஞர் ஒருத்தங்க சொல்லியிருந்தாங்க, யார் அந்த சார் அப்படிங்கிற கேள்வியை வந்து நீங்க இனிமே எடுத்து பேசக்கூடாது, சார் அப்படிங்கிற ஒருத்தர் கிடையவே கிடையாது, இது வந்து நீதிமன்றத்தை அவமதிக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னு அந்த மேரி அப்படிங்கக்கூடிய வழக்கறிஞர் வந்து இதை குறிப்பிட்டு சொல்லியிருந்தாங்க. ஏன் அந்த கேள்வியை எழுப்பக்கூடாது?
யார் அந்த சார் அப்படிங்கிறதுக்கு வந்து விடயம் இன்னும் தெரியவே இல்லையே, அப்புறம் ஏன் வந்து இந்த கேள்வியை எழுப்பக்கூடாதுன்னு கேக்குறீங்க? நிறைய பேர் வந்து அவங்களுடைய கேள்விகளையும் விமர்சனங்களையும் வச்சுட்டு தான் இருந்தாங்க. கண்டிப்பா அந்த சார் இருக்காரா, உண்மையாலுமே அந்த சார் அதுக்குள்ள இருந்தா ஏன் இது வந்து இன்வெஸ்டிகேஷன்ல வரவே இல்லை, அப்படி வந்து அதை வந்து விட்டுட்டாங்களா அப்படின்னா, இவர் மேல பதிவு செஞ்சிருந்த 11 பிரிவுகள்ல இருக்கக்கூடிய வழக்குகள்ல அதுல ஒரு பிரிவுல இருக்கக்கூடிய வழக்கு விசாரணை வந்து அழிச்சிருக்காங்க அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்காரு. ஏன் அவருக்கு எப்படி இது தெரியும் அப்படின்னா, ஏற்கனவே வந்து அவர் போலீஸ் ஆபீசர் அப்படின்னு எல்லாருக்குமே தெரியுங்க. அதனாலதான் அவர் வந்து நீங்க சரியான முறையில் விசாரணை நடத்தி இருந்தால் நடந்தால் இதை பற்றி நான் எதுவும் பேச மாட்டேன், இல்லை என்றால் என்கிட்ட இருக்கக்கூடிய ஆதாரங்களை வெளியிடுவேன்னு அவர் சொல்லியிருந்தாரு. ஒரு காவல்துறை அதிகாரி எந்த மாதிரியான மூளையெல்லாம் வந்து பயன்படுத்துவாங்க அப்படின்னு கண்டிப்பா நமக்கு ஐபிஎஸ் படிக்காத நமக்கே தெரியும். ஐபிஎஸ் படிச்சு அந்த போஸ்டிங்ல இருந்து அனுபவசாலிக்கு கண்டிப்பா தெரியாதா? கண்டிப்பா தெரியுங்க. இப்போ இந்த வழக்குல அவரு எந்த டைமிங்ல பேசினாரு? 8:32 மணிக்கு வந்து பாத்தீங்கன்னா அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்களுக்கும் கோட்டூர் சண்முகம் அவர்களும் வந்து பேசின விஷயம் வந்து வெளியாயிருக்கு. இந்த மாதிரியான ஒவ்வொரு அடுக்கடுக்கான கேள்விகளை பாஜகவின் மாநில முன்னாள் தலைவர் அவர் வந்து கேள்விகளை வச்சிருக்காரு. இதுல முக்கியமாக கேட் கண்ட்ரோல்ல இருக்கக்கூடிய அண்ணா யூனிவர்சிட்டியில இருக்கக்கூடிய அந்த நுழைவாயில் அதிகாரியை ஏன் விசாரிக்கவில்லை, நடராஜன் அவருடைய பெயர். அடுத்தது கோட்டூர் சண்முகம் அவர்கிட்ட இருந்தும் போன் கால் வந்து போயிருக்கு. மா சுப்பிரமணியன் அவருக்கும் வந்து போன் கால் போயிருக்கு. ஒரு காவல்துறை அதிகாரிக்கும் வந்து பிளைட் மூட்ல இருந்த போன் ஆன் ஆனதுக்கு அப்புறம் இத்தனை பேர்கிட்ட வந்து கால் போயிருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த 3 நாட்களில் 13 முறை வந்து போன் கால் அவங்க 3 பேருமே பேசிக்கிட்டது எல்லாமே ஞானசேகரன் மொபைல்ல இருந்து போன விஷயம் வந்து நிறைய வந்து அண்ணாமலை அவர்கள் வெளியிட்டிருந்தாரு. இதற்கு ஒவ்வொரு அமைச்சர்களும், அதாவது மா சுப்பிரமணியன் அவர்கள் வந்து இதற்கு வந்து எனக்கு இந்த கேள்வியே புரியல அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுல திமுகவில் இருக்கக்கூடிய முக்கிய பிரமுகர்கள் எல்லாமே வந்து தேவையில்லாத கேள்வியை அண்ணாமலை அவர்கள் வந்து கேள்வி எழுப்பிட்டு இருக்காரு அப்படின்னு நிறைய விஷயங்கள் வந்து சொல்லிட்டு தாங்க இருந்தாங்க. ஆனா இதற்கு இது எல்லாம் வந்து ஒவ்வொரு விஷயத்துக்கும் வந்து அண்ணாமலை அவர்கள் பதில வந்து தெரிவிச்சுட்டு தான் இருந்தாரு. பாஜக வந்து பின்னாடி அண்ணாமலை அவர்களுக்கு எப்பவுமே சப்போர்ட்ல, அவர் பதவியில இப்ப இல்லைனாலும் எப்பவுமே வந்து உண்மைக்கு சப்போர்ட்டடா இருப்போம் அப்படின்னு நயினார் நாகேந்திரன் அவர்கள், அதாவது பாஜகவின் மாநில தலைவர் அவர்களும் வந்து தெளிவாக சொல்லியிருக்காரு. 48 மணி நேரம் அண்ணாமலை அவர்கள் தமிழக அரசுக்கு கெடு விதிச்சிருக்காரு. நீங்க நான் கேட்ட ஒவ்வொரு கேள்விகளுக்கும் பதில் சொல்லவில்லை என்றால் அடுத்த 48 மணி நேரத்தில் நான் அடுத்த தடயத்தை வெளியிடுவேன் அப்படின்னு ஒரு கெடு விதிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லைங்க, தமிழக அரசு இந்த கெடுவுக்கு கொஞ்சம் ஆடி போய் தான் இருக்காங்க. கூட்டணி கட்சிகள் என்ன பண்றதுன்னு தெரியல. அதே மாதிரி இது தமிழக முதல்வர் வந்து பதில் சொல்ல முடியாம, என்னப்பா 5 மாசத்துல நம்ம வந்து பெரிய ஒரு பிரச்சனையை வந்து அப்படியே க்ளோஸ் பண்ணி வச்சுட்டோம், திரும்பவும் ஆரம்பிச்சுட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கால் வந்து கிடுகிடுன்னு நடுங்கிட்டு இருக்குது. என்ன பண்றதுனே தெரியலையே. வயசானதுனால இந்த கால் இப்படி ஆடுதா, இல்லை இந்த கேஸ்னால கால் இப்படி ஆடுதான்னு தெரியாம நம்மளுடைய தமிழக முதல்வர் மட்டும் இல்லைங்க, அமைச்சர்கள், கூட்டணி கட்சியில இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே வந்து கொஞ்சம் ஒரு அரசியல் பிரமுகர் சொன்ன மாதிரி டப்பா டான்ஸ் ஆடுதுப்பா அப்படின்னு சொன்னாரு. அந்த மாதிரி இன்னைக்கு ஆடிக்கிட்டு தான் இருக்கு. சரி, 48 மணி நேரம் கழிச்சு இந்த கேஸ்ல யாராவது பதில் சொல்றாங்களான்னு பார்க்கலாம். 48 மணி நேரத்துக்கு அப்புறம் அண்ணாமலை அவர்கள் சொல்லக்கூடிய அந்த சுவாரஸ்யமான தடயத்தை என்னன்னு நான் இதே நிகழ்ச்சியில நான் உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். உலக நாயகன் கமல்ஹாசன் அவருடைய நடிப்புக்கு அப்பா எல்லாருமே வந்து நம்ம அடிமைன்னு தாங்க சொல்லணும். அந்த அளவுக்கு வந்து அவருடைய நடிப்புக்கு அடிமையாகாத ரசிகர்கள் யாருமே இருக்க முடியாது. அவருடைய படம் ரிலீஸ் ஆகுது அப்படின்னாலே வயசும் அழகும் இன்னும் உங்களை விட்டு போகலைங்க அப்படின்னு ரஜினிக்கு மட்டும்தான் சொல்லணுமா என்ன, கமலுக்குமே சொல்லலாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு உலக நாயகன் அவருடைய டான்ஸு, அவருடைய பேச்சு, அவருடைய பழமொழிகள், அவருடைய தமிழ் உச்சரிப்பு, இது எல்லாத்துக்குமே வந்து நம்மளுடைய ரசிகர்கள் அடிமையாக தான் இருக்காங்க. சரி, இப்போ வந்து ரிலீஸ் ஆக போற தக் லைஃப் படத்துக்கு எல்லாருமே அப்பா இந்த உலக நாயகனுக்கு வந்து உண்மையாலுமே வயசாகலைங்க, என்ன மாதிரியான ஒரு ஆக்டிங், அதுல வந்து நம்முடைய மன்மதன் சிலம்பரசன் அவர்கள் வேற நடிச்சிருக்காரு, அதுல அவரும் வந்து வேற மாதிரியான ஒரு இதை வந்து கலக்கியிருப்பாரு. அப்புறம் வந்து எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச ஒரு ஹீரோயின் வந்து க்ரஷ்ன்னு சொல்லலாம். இன்னுமே வந்து அவ்வளோ அழகா இருக்காங்க, எப்படிங்க இவங்களுக்கு வயசே ஆகல அப்படின்னு நினைக்கிற மாதிரி பசங்க த்ரிஷாவை பார்க்கறதுக்காகவும் இந்த படத்தை போய் பார்ப்பாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து இந்த படத்துக்கு எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருக்கு. இந்த படத்தினுடைய ஆடியோ லான்ச்ல கமல் அவர்கள் சொல்லியிருந்தாரு, தமிழ் மொழியில் இருந்துதான் கன்னடம் பிறந்தது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய இந்த உலகத்துல இருக்கக்கூடிய எல்லாருக்குமே வந்து ஒரு பிடித்த ஒரு மொழியாக பார்க்கப்படுது தமிழ். ஏன்னா அந்த மொழியை வந்து பேசும் பொழுதும் உச்சரிக்கும் பொழுதும் அதை வந்து சொல்லும் போதே வந்து அவ்வளவு அழகாக இருக்கும். தமிழ் மொழி அப்படிங்கிற அந்த தமிழ்னு சொல்லும் பொழுது அந்த இல்ல அப்படிங்கிறதெல்லாம் வந்து ரொம்ப அழகா இருக்கும் உச்சரிப்புல. அதை தான் வந்து அவர் சொன்னாரு, கன்னடம் வந்து தமிழ் மொழியிலிருந்து தான் பிறந்தது அப்படின்னு சொன்ன ஒரு விஷயத்த அவர் வந்து ஒரு உணர்வுபூர்வமா அன்பாக சொன்னாரு. இதை தவறுதலாக கர்நாடகா மக்கள் இதை எடுத்துட்டாங்க, கன்னட மக்கள் எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னு அவர் வந்து தெளிவான விளக்கத்தையும் கொடுத்திருந்தாங்க. இது வந்து நேத்து கர்நாடகா ஹைகோர்ட்ல இந்த கேஸை எடுத்து பேசினாங்க. பேசும் பொழுது என்னங்க ஒரு சாரி தானே, அதை கேட்கறதுக்கு ஏங்க இப்படி வீம்பு பிடிக்கிறீங்க, நாங்களும் உங்க தக் லைஃப் படத்துல வந்து இந்த படத்தை பார்த்து என்ஜாய் பண்ணணும்னு ஆசைப்பட்டோம், ஆனா வந்து முடியலையே அப்படின்னு நீதிபதி நாகபிரசன்னா ஒரே ஒரு சாரி மட்டும் கேட்டுருங்க, எல்லா பிரச்சனையும் வந்து சால்வ் ஆயிடும், ஏன் வந்து இதை வந்து பெரிய பிரளயமா மாத்துறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம நீங்க என்ன மொழியியல் வல்லுநரா, நீங்க இதை பத்தி எல்லாம் பேசுறதுக்கு உங்ககிட்ட அதுக்கான வந்து ஏதாவது வந்து ஆதாரம் இருக்கா? இந்த மாதிரியான நிறைய விஷயங்களை வந்து கேள்வி எழுப்பியிருந்தாங்க. கண்டிப்பா நம்மளுடைய தமிழ் மொழியிலிருந்து தான் கன்னடம் பிறந்தது, மலையாளம் பிறந்தது, தெலுங்கு பிறந்தது அப்படின்னு வந்து ஒவ்வொருத்தங்களும் வந்து அதுக்கான வந்து விடையை கேட்டாங்க அப்படின்னா கண்டிப்பா தோத்து போயிடுவாங்க அப்படிங்கிறது அவங்களுக்குமே தெரியும். இந்த விஷயத்த அவங்களால ஏத்துக்க முடியாததுனால அவங்க இப்படி ஒரு பெரிய பிரச்சனையை கொண்டு போறாங்க. என்ன அப்படின்னா, அந்த மாநிலத்துல இருக்கக்கூடிய முதல்வரும் துணை முதல்வரும் சாதாரணமா நம்மளுடைய உலகநாயகன் கமல் அவர்கள் வந்து பேசின விஷயத்த பெருசா அந்த மக்களுக்கு வந்து பெரிய சப்போர்ட்டடா வந்து பேசுறாங்க. ஆனா நம்மளுடைய தமிழக முதல்வர் ஏன் வந்து பேச மாட்டேங்கிறாங்க? தமிழுக்காக உயிரை கொடுப்போம், தமிழுக்காக எதையும் செய்வோம், தமிழை நிலைநாட்டுவோம் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? அவங்க ஏங்க இன்னும் பேசவே இல்லை? இன்னும் எந்த கட்சி தலைவர்களுமே வந்து தமிழை வந்து பேசவே இல்லையே. தமிழை வளர்ப்போம், தமிழ் தான் வந்து உலக மொழி, மும்மொழிகளில் வந்து தமிழ் மொழி தான் எங்களுடைய மொழி, தாய்மொழி வளர்ப்போம் அப்படின்லாம் பேசுறீங்கல்ல, ஏங்க இப்போ வரைக்கும் வந்து பேச? ஏன் அவர் வந்து ஒரு சீட்டுக்காக வந்து கட்சி அடமானம் வச்சு ராஜ்யசபா சீட்டு வாங்கிட்டாருங்கிற கோவமா? அதெல்லாம் கட்சி ஒரு பக்கம் இருக்கட்டுங்க, தமிழை வளர்ப்போம்னு சொல்ற நீங்க எங்கெங்க போனீங்க? படத்துக்காக இல்ல, இது வந்து இரண்டு மொழிகளுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை. தாய்மொழிதான், நம்மளுடைய தமிழ் மொழி தான் தாய்மொழியாக கருதக்கூடிய ஒவ்வொருவருக்கும் இந்த உணர்வு இருக்கும். ஏன் முதல்வர் பேசாம இப்படி அமைதியா இருக்கிறாருன்னு தெரியல. கர்நாடகா கேட்ட விளக்கத்தை எடுத்து கொடுக்கறதுக்கு நமக்கு ஒரு நிமிஷம் ஆயிடாது, வேண்டாமே அப்படிங்கிறதுனாலதான். ஏன்னா எல்லாருக்குமே தெரியும் தமிழ் மொழி தான் சிறந்த மொழி, அதுல இருந்து தான் பல மொழிகள் வந்து பிரிந்தது அப்படிங்கிறது. சரி, ஏன் வந்து மற்ற கட்சிகளும் மற்ற தலைவர்களும் மற்ற நடிகர்களுமே வந்து பேசாம இருக்காங்க அப்படிங்கிறது வந்து இப்போ வரைக்கும் கேள்விக்குறியாதான் இருக்கு. தக்லைஃப் படம் நாளைக்கு வந்து ரிலீஸ் ஆக இருக்கு. ஆனா இந்த படம் கர்நாடகாவில் ரிலீஸ் ஆகுமா ஆகாதா அப்படின்னு இது வந்து 10ஆம் தேதிக்கு வந்து மாத்தி வச்சிருக்காங்க இந்த வழக்கு. கர்நாடகா ஹைகோர்ட் என்ன நடக்க போகுது, உலக நாயகன் இதுல ஜெயிப்பாரா, தமிழ் வந்து ஜெயிக்குமா அப்படிங்கிற ஒரு போராட்டம் நிகழ்ந்துட்டு இருக்கு. பார்க்கலாம். தமிழ்நாடு அப்படிங்கிற ஒரு வார்த்தை இனிமே தமிழ்நாட்டிலேயே இருக்கக்கூடாதுங்க. என்ன உளருது இந்த பொண்ணு அப்படின்னு தானே நீங்க யோசிக்கிறீங்க. ஆமாங்க, திராவிட அரசு அப்படிங்கிறது தான் வந்து நம்மளுடைய வந்து உயிர் மூச்சாக இருக்க வேண்டும். திராவிடத்தை காப்போம், திராவிடத்தை நிலைநாட்டுவோம், திராவிடம் தான் இனிமேல் வந்து தமிழகத்தில் இருக்கும் அப்படின்னு வந்து திமுக எல்லாம் வந்து பெருசா அப்படியே நெஞ்சில ஒரு இது பச்சை குத்திக்கிட்டு அவங்க வந்து வீராப்பா சுத்திக்கிட்டு இருக்காங்க. ஆனா தமிழை காப்போம், தமிழ்நாட்டை காப்போம் அப்படின்னு சொல்லியும் வந்து வீராப்பா சுத்திட்டு இருக்காங்க. ஆனா தமிழ்நாடுங்கிற பேரையே தூக்கிட்டாங்களே, என்னங்க இது?
தமிழ்நாடே இல்லையா அப்படின்னா, ஆமாங்க, அவங்களுடைய பிளானே அதுதான் அப்படின்னு வந்து நிறைய விமர்சகர்கள், அரசியல் விமர்சகர்கள் எல்லாமே சொல்றாங்க. அது இப்ப கொஞ்சம் கொஞ்சமா செஞ்சுட்டு வராங்க அப்படின்னு சொல்றாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஆமாங்க, நம்ம எல்லாருக்குமே வந்து ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் அப்படின்னா பஸ்ல போறது. நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த பஸ்ல அந்த டிராவல் பண்ணிட்டு போறதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். அதுல நம்மளுடைய தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஊர்களுக்கு போகும்பொழுது அந்த பஸ்ல டிராவல் பண்றதே ஒரு வேற மாதிரியான ஒரு இதுதாங்க. சரி, நம்ம வந்து மக்கள் அதிகமா யோசிக்காத ஒரு இடத்துல இருந்து முதல்ல கையை வைப்போம் அப்படின்னு இந்த வந்து திராவிட மாடல் அப்படின்னு சொல்லக்கூடிய திமுக ஒரு முக்கியமான இடத்துல கையை வச்சிருக்காங்க. என்ன அப்படின்னு பாக்குறீங்களா? நம்ம இதுல பாத்தீங்க அப்படின்னா 8 போக்குவரத்து கழகங்கள் இருக்கு. அதுல முக்கியமா பாத்தீங்க அப்படின்னா சென்னையில சென்னை மாநகர போக்குவரத்து கழகம், அடுத்தது அரசு விரைவு போக்குவரத்து கழகம், இந்த 2. மற்ற 6 போக்குவரத்து கழகங்களை நீங்க எடுத்துக்கோங்களேன். அதுல எல்லாம் என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா அரசு போக்குவரத்து கழகம் விழுப்புரம், அரசு போக்குவரத்து கழகம் கும்பகோணம், அரசு போக்குவரத்து கழகம் சேலம், அரசு போக்குவரத்து கழகம் கோவை, அரசு போக்குவரத்து கழகம் மதுரை அப்படின்னு ஒவ்வொரு இதுலயும் அரசு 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 அப்படின்னா என்னம்மா சொல்ற? தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம், அதை தாங்க தமிழ்நாடுங்கிற பெயரையே எடுத்துட்டாங்க. சரி, ஏன் எடுத்தீங்க அப்படின்னு அந்த போக்குவரத்து கழகத்துறை அதிகாரிகள் கிட்ட ஒரு கேள்வி எழுப்புனா அவங்க அதுக்கு என்ன தெரியுமா சொல்றாங்க? தமிழ்நாடுங்கிற பேர் வந்து ரொம்ப பெருசா இருக்கு, அதனாலதான் அரசு போக்குவரத்து கழகம்னு நாங்க வச்சுட்டோம். அந்த அரசு போக்குவரத்து கழகம் அப்படின்னு இருந்தா அது வந்து மக்களுக்கு வந்து அதை பார்த்துட்டு கவர்மெண்ட் பஸ்ஸு ஏறி பயணம் செய்யறதுக்கு ஈஸியா இருக்கும். தமிழ்நாடுங்கிற பேரை தூக்குனதுனால தாங்க அந்த பஸ்ஸுக்கே அழகு அப்படின்னு சொல்றாங்க. என்னடா இது கொடுமை, தமிழ்நாடுங்கிற பேர் தமிழ்நாடே அழகுதாண்டா, அதையே நீங்க தூக்கிட்டீங்கன்னா அப்புறம் என்னடா பண்றது? ஆமாங்க, தமிழ்நாடுங்கிற பேரை தூக்குனதுனாலதான் இதுல எந்த ஒரு உள்நோக்கமும் இல்லை அப்படிங்க. தமிழை வளர்ப்போம், தமிழ்நாட்டை காப்போம்னு சொல்லக்கூடிய நீங்க திராவிட மாடல், திருட்டு திராவிட மாடல் திமுக, நீங்க இந்த மாதிரி எல்லாம் வந்து பண்ணலாமா? தமிழ்நாடுங்கிற பேரையே எடுத்துட்டீங்க. அதுக்குதான் அதிமுகவில் இருக்கக்கூடிய தொழிற்சங்க செயலர் கமலக்கண்ணன் வந்து கேள்வி கேட்டிருக்காரு, தமிழ்நாடுங்கிற பேரை தூக்கி என்னடா பண்ண போறீங்க? தமிழ்நாடு தானே வந்து இருக்கிறதுலே பல பொக்கிஷங்கள் அடங்கி இருக்கக்கூடிய ஒரு நாடு, அதுல அந்த பேரையே நீங்க தூக்கிட்டு என்னடா பண்ண போறீங்க அப்படின்னு சொல்லி வந்து கேள்வி எழுப்பியிருக்காரு. தமிழ்நாடுங்கிற பெயர் பழகி நீங்க பாருங்களேன், எல்லா பஸ்லயுமே அரசு போக்குவரத்து கழகம் தான் இருக்கும். தமிழ்நாடுங்கிற பேரையே டோட்டலா தூக்கிட்டாங்க. அவங்களோட முதல் முயற்சியா தான் இதை பார்க்கப்படுது. அந்த திராவிடம் அப்படிங்கிறத இன்னும் கொஞ்ச நாள்ல பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், திராவிட அரசு போக்குவரத்து கழகம் அப்படின்னு கொண்டு வந்துருவாங்க.
இதையெல்லாம் பார்த்துக்கிட்டு பொறுமையா இருக்க முடியாதுங்க. தமிழ்நாடுங்கிற பெயர் இருந்தாதாங்க தமிழ்நாட்டுக்கே அழகு. இப்ப வெளி மாநிலங்களுக்கு நம்ம ஊர் பஸ் போகுது. அப்போ வந்து அரசு போக்குவரத்துனா எந்த மாநிலத்தோட பஸ்ஸு அப்படின்னு யாருக்குங்க தெரியும்? யாருக்கும் தெரியாதுல்ல. தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம்னால தானே ஓ இது தமிழ்நாட்டுல இருந்து வந்திருக்கு அப்படின்னு தெரியும். தமிழர்களுக்கு தமிழ்நாடு அப்படிங்கிறது வந்து பெருமையான ஒரு விஷயங்க. இதெல்லாம் வந்து கேள்வி கேட்காம இருக்கிறதுனாலதான் இவனுங்க இந்த ஆட்டம் போடுறானுங்க. நம்ம இதெல்லாம் வந்து சாதாரணமா விடக்கூடாது. எல்லாரும் வந்து உங்ககிட்ட இருக்கக்கூடிய சோசியல் மீடியாவில் உங்களுடைய பதிவுகளை நீங்க பதிவு பண்ணிட்டே இருங்க. நம்மளுடைய தாமரை சேனல்ல உங்களுடைய கமெண்ட்ஸ் வந்து மறக்காம பதிவு பண்ணுங்க. உண்மையின் குரல் இதே மாதிரியான உண்மையான செய்திகளை நான் உங்களோட பகிர்ந்துக்கிறேன். நான் உங்கள் தமிழ்.